இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Avila organic garden at home. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு நல்ல ஒரு ஹார்வெஸ்ட்டு ப்ளஸ் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆர்கானிக் பராமரிப்பு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் வந்து நம்ம இந்தியா க்ரோவோட ப்ராடக்ட் யூஸ் பண்ணி மண் கலவையில் ரெடி பண்ணி இந்த ஒரு பொருள் மட்டுமே வச்சு தோட்டத்து மண்ணில் பயன்படுத்தி நமக்கு பாருங்கள் காய்கள் வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இதிலோட பாதி தாங்க இந்த அவரை இது பாகல் நான் போட்டேன். இதில் வந்து நல்லா நீளமாகவே இருக்குது. இன்னுமே நல்லா பெருசு பெருசாக இருக்கும். காய்கள் வந்து எனக்கு கத்தரியும் பெரிய பெரிய காய்களாக வருது. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். இதை மண் கலவையில் போடும்போது எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. அதை பற்றி நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மறுபடியும் கூட நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். ஃபார்மர்ஸ்க்கு ஒருத்தருக்கு கொடுத்து அவரும் நல்ல ரிசல்ட் சொல்லியிருக்காரு. இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் ஏக்கர் கணக்கில் வந்து நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணி நல்ல ரிசல்ட்டு பார்த்துட்ருக்காரு. ஸோ அவர் வெங்காயத்துக்கு யூஸ் பண்ணி அதையுமே நான் ரிசல்ட் சீக்கிரமாகவே போடுறேன் உங்களுக்கு. ஸோ நீங்கள் மண்கலவையில் இதை போட்டும்போது உங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னா நல்ல வேர்கள் பிடிச்சு நல்லா வளருங்க. அது மட்டும் இல்லைங்க, இதை பற்றி நம்ம சொல்லணும்னு சொன்னால் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்தியா க்ரோ ப்ராடக்ட் Bhuastra, அதாவது ஏன் இந்த ஒரு Bhuastra மட்டும் இல்லைங்க, இதுலேயே நமக்கு வந்து பூச்சிகள் விரட்டுறதுக்கு பூச்சி விரட்டியுமே இருக்குது. ஆர்கானிக்காக மூலிகைகள் அந்த சாரம், அதுக்கப்புறம் வந்து இதுலேயே அந்த மீன் எண்ணெய், லவங்கப்பட்டை எண்ணெய் அதெல்லாமே எடுத்து செஞ்சுருக்காங்க. அப்புறம் வந்து காய்களை அதிகரிக்கிற விதமாக பூக்கள் கொட்டாமல் நிறைய காய்கள் பிடிக்கிற அளவுக்கு, அதுவும் பெருசு பெருசாக டேஸ்ட்டு அதிகமாக இருக்கிற அளவில் வந்து காய்கள் வந்து இருக்கிற மாதிரி நமக்கு நல்ல நல்ல ரிசல்ட்லாம் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் பார்க்கலாம். இன்றைக்கி தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை வந்து சுமார் 166 பயிரினங்கள் வந்து நமது நாட்டில் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நெற்பயிரில் மட்டும் பார்த்திங்கன்னா 50,000 இனங்கள் இருந்ததாகவும், சோளத்தில் வந்து 5000 ரகம் இருந்ததாகவும், மிளகு பயிரில் வந்து 500 வகையும், மாமரத்தில் வந்து 1000 வகையும் இருந்ததாக வந்து விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. நம்மாழ்வார் வந்து அவர்கள் வந்து குறிப்பிட்டு இதை பற்றி பேசியிருக்கிறாரு. மொகஞ்சதாரோ, கரப்பா போன்ற இடங்களில் தோண்டி எடுக்கப்பட்ட தடயங்கள் அதை வச்சு வந்து 5000 ஆண்டுகளுக்கு முன்பே நமது முன்னோர்கள் பயிர் சாகுபடி நுட்பம் குறித்து அறிந்து இருப்பதை நல்லாவே சொல்கிறாங்க அதில். மேலும் வந்து இன்று நாம் அதிக மகசூல் ஈட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்து விளைநிலங்களை வந்து கொலை நிலங்களாக மாற்றி வருகிறோம். அப்படி அது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விஞ்ஞான வளர்ச்சி என்ற பெயரில் பூமி தாயை நிலைக்குலை செய்து வருகிறோம். அதனால் நிலங்களில் விளையும் பயிர்களும் வேலியோரங்களில் வளரும் மூலிகைகளும் வளர்ச்சி பாதிக்கப்பட்டுள்ளதுன்னு தாங்க முற்றிலுமே சொல்லணும். அது நம்மளுக்கே தெரியும் நல்லாவே. மனிதனை சுற்றி மரமும் செடி கொடிகளும் கால்நடைகளும் பறவைகளும் என அனைத்து நலமாய் வாழ்வதற்குரிய சூழல் இந்த பூமியில் இருக்க வேணும்னா இவை ஒவ்வொன்றின் நல்வாழ்வும் மற்றும் உயிரினங்களின் வாழ்வியல் பின்னி பிணைந்தவை என்பதை நம்ம விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு இயற்கை விவசாயம் என்பது அடிப்படை ஆதாரமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பூமியில் பல நுண்ணுயிர்கள், புழு பூச்சிகள் இருப்பதால் தான் நிலம் வளமாகி விளைச்சல் பெறுகிறது. ஸோ ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் இடப்படும் நிலங்களில் மண்புழுக்கள் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லைங்க. மண்புழு உழவனின் நண்பன் என தெரிந்திருந்தும் ரசாயன நஞ்சுகளை நிலங்களில் நம்ம விதைத்து நண்பர்களை, அதாவது நம் ரசாயன நஞ்சுகளை நிலங்களில் விதைத்து நண்பர்களை கொல்லும் அறிவினத்தை செய்கிறோம். அதுதாங்க நம்ம பண்ணிகிட்ருக்கோம் இப்போ. அதற்கெல்லாம் விளைவாகத்தான் இன்று பெயர் தெரியாத பல வினோத நோய்களும் மனித இனம் ஆளாகி வருகிறது. இயற்கை விவசாயம் என்றாலே மகசூல் ரீதியாக தோல்வியானது என்று பொது பார்வை பெரும்பாலானவர்களிடம் உள்ளது. அப்படி இல்லைங்க. ஆனால் இன்று நம்முடைய இந்தியா குரோ பொருட்கள் இந்த இரண்டு பிரச்சனைகளுக்கும் தீர்வு வழங்குகிறதுன்னு சொல்கிறாங்க. மண்ணுலையும் சரி, பூச்சி விரட்டியாகவும் சரி, பயிர்களுக்கு வரக்கூடிய அனைத்து சேதங்களிலிருந்து பயிர்களை காப்பதோடு மட்டும் இல்லாமல் உரச்செலவையும் குறைத்து உங்களுடைய அதாவது காஸ்ட்டையும் குறைத்து நல்ல ஒரு ஈல்டு எடுக்கக்கூடிய இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய அளவில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுதான் இயற்கை விவசாயம் செய்யும்போது அதே நேரத்தில் மகசூலை 2 மடங்காக்க முடியும் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த ப்ராடக்ட் மூலமாக விவசாயிகளின் லாபத்தை இரட்டிப்பாக்க முடியும்னு சொல்கிறாங்க. மண் வளத்தை பாதுகாப்பதன் மூலம் ஆரோக்கியமான இயற்கை சூழலையும் அதன் விளைவால் ஆரோக்கியமான மனிதர்களையும் நாம் உருவாக்க முடியும். அனைவருக்கும் சோறு போடும் விவசாயிக்கு சரியான வழிகாட்டும் அற்புத தயாரிப்பை நம் இந்தியா குரோ இயற்கை விவசாய பொருட்கள். ஸோ இதுக்கு வந்து எல்லாமே இதில் இருக்குங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். மண் கலவையில் நீங்கள் போடக்கூடிய Bhuastra, அது போடுறனால மண் வளம் பாதுகாக்கப்படுது, செடிகளுடைய எல்லா வளர்ச்சிக்கும் அது உதவுது. அது மட்டும் இல்லைங்க, மண்ணுல நுண்ணுயிர் பெருக்கத்தை அதிகப்படுத்துது. மண்ணுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய வெள்ளை வெட்டுக்கிளி, வெள்ளை வேர்ப்புழு, வேரழுகல் நோயிலிருந்து பாதுகாக்குதுங்க. அப்புறம் செடிகள்லேருந்து நிறைய வந்து பிஞ்சுகள் பிடிக்கிறதுக்கும், பூக்கள் உதிராமல் இருக்கிறதுக்கும், அப்புறம் அதில் வரக்கூடிய இலைப்புள்ளி நோயாக இருக்கட்டும், வைரஸ் நோயாக இருக்கட்டும், பூஞ்சை தாக்குதலாக இருக்கும், எல்லாத்துக்கும் நம்மக்கிட்ட ரெமடி இருக்குது. இந்தியா குரோ ப்ராடக்ட்டில் எல்லாத்துக்குமே இருக்குது. ஸோ அதை பற்றின தான் ஒரு தெளிவு உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இதில் நான் வந்து என்னுடைய கார்டனில் இப்போ யூஸ் பண்ணி எனக்கு கிடைச்ச ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, பூச்சி விரட்டியாக எம்ஐ சித்ராவும் எம்ஐ ஸ்ப்ரே ப்ளஸும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் என்னுடைய கார்டன் நல்லா பசுமையாக நான் செழிப்பாக இருந்துகிட்ருக்கு. அப்புறம் வாரம் வந்து நீர் கரைசல்னு பார்த்தீங்கன்னா வீட்டிலே ஹோம்மேடாக செஞ்சு புளிச்ச நீர் மோர் கரைசல் கொடுப்பேன். இதுதாங்க நான் வந்து மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்தியா குரோ ப்ராடக்ட்டு Bhuastra யூஸ் பண்ணியிருக்கேன். இனிமேல் இதில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள்லாம் நான் இதுக்கப்புறம் உங்களுக்கு ட்ரை பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் எல்லாம் வந்து தனித்தனியாக வாங்கி போடுறத விட எல்லாமே ஒரு பொருளில் இருக்கக்கூடிய இந்த இயற்கை தயாரிப்பை நீங்கள் வாங்கி போட்டு உங்களுடைய மகசூலையும் சரி, விவசாய நிலத்தையும் சரி, உங்களுடைய தோட்டத்தையும் சரி நல்லா பசுமையாக அதிக முறையில் லாபம் எடுக்கிற மாதிரி ஈல்டுலேயும் வந்து லாபம் எடுக்காட்டியும் கூட பரவாயில்ல, சின்ன சின்ன நம்ம வீட்டு தோட்டமாக இருக்கட்டும், மாடி தோட்டமாக இருக்கட்டும், லாபத்தை பெருக்கிற வேலையில், அதாவது நம்ம இயற்கையான முறையில் பூச்சி மருந்தெல்லாம் இல்லாமல் கெமிக்கல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணி நம்ம வந்து காய்கள் உற்பத்தி பண்ணி அதை வாங்கி சாப்பிடாம இந்த மாதிரி இயற்கையான முறையில் சாப்பிடும்போது அது டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்குது. அதனுடைய கலர்லேயும் சரி, அதுக்குரிய வடிவத்துலேயும் சரி சூப்பராகவே இருக்குங்க. நான் அனுபவித்த ரிசல்ட் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நிறைய போட்டிருக்கேன். ஸோ இது வந்து டீட்டெயில்ஸாக வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து நம்மக்கிட்ட கிடைக்கும், நீங்கள் வாங்கி பயனடையலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருந்து இதை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கம்மியான ரேட்டில் நம்ம வந்து வாங்கி கொடுப்போம். இதில் நான் ஒரு மெம்பராக இருக்கனால இன்றைக்கி உங்களுக்கு நான் எடுத்து சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இயற்கையை விரும்பி இயற்கையான முறையில் விவசாயம், மாடி தோட்டம், வீட்டு தோட்டம் அமைக்கணும்னு நினைக்கிற எல்லாருக்கும் இது வந்து பெஸ்ட்டான ஒரு விஷயமாக அமையும்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய கார்டனில் வந்துட்டு ஃப்ரீ விதைகள் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஃப்ரீ விதைகளை வாங்கி எத்தனை பேர் என்ன பண்ணுறீங்கன்னு தெரியல. ஸோ அதனால் நிறைய பேர் வந்துட்டு இப்போ கேட்டுட்ருக்கீங்க. நான் அனுப்பி ஒரு சிலருக்கு ஃப்ரீ விதைகள் போகாமல் இருக்குது. ப்ளஸ் எனக்கே ஒரு கவர் ரிட்டன் ஆயிடுச்சு. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளுடைய சேனலை தொடர்ந்து வீடியோக்களை வாட்ச் பண்ணிட்டு வாங்க. ஸோ நான் எப்போ ஃப்ரீ விதைகளை எடுக்கிறேனோ அப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன். என்ன விதைகள் இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, விதைகள் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். பட் வந்து கொரியர் காஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் என்ன இருக்கோ நீங்கள் அதை பே பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கும் நான் வந்து கரெக்டாக வரும், எனக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஸோ ஒரு சில விஷயங்கள் இந்த மாதிரி எதிர்பாராமல் நடந்தனால நான் இந்த ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லைங்க, வேறு வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த பூச்சி விரட்டியில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ்லாம் இதில் போட்டுட்டேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி வாங்கி வச்சது, இதுவுமே நம்ம மண் கலவையில் வச்சாச்சு, பாட்டிங் பண்ணியாச்சு. இது சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லா இருந்தது. நம்ம கொடுக்கக்கூடிய இந்த பூச்சி விரட்டியில் நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஒரு பூச்சி, கம்பளி பூச்சி எடுத்து விட்டு பார்த்தேன். ஸோ அது வந்து அந்த இடத்துல வந்து சுருங்கி அப்படியே டெத்தாகி அப்படியே காஞ்சு போயிடுச்சு, சாப்பிட முடியாமல் வாய் ஒட்டிக்கிச்சு. ஸோ அப்படிப்பட்ட இயற்கையான பூச்சி விரட்டிகள் தான் நம்மக்கிட்ட இருக்குது. இதை நான் வந்து யூஸ் பண்ணும்போதே 1 லிட்டருக்கு 2 ml வீதம் தாங்க எடுக்கணும். நீங்கள் என் பூச்சி விரட்டியில் 2-3 வெரைட்டி இருக்குது. இது வந்து குறைந்த அளவில் இந்த இன்க்ரீடியன்ட் சேர்க்கப்பட்ட பூச்சி விரட்டி. ஸோ அது மாதிரி உங்களுக்கு என்ன வேணாலும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மற்றவங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்க. Thanks for வாட்சிங். Happy gardening. Bye bye.